இன்றைக்கி நம்ம கரப்பாம்பூச்சி பல்லியை எப்படி நம்ம வந்து வீட்டை விட்டு விரட்டலாம், அதை எப்படி நம்ம வந்து ஒழிச்சு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான டிப் இருக்குது. ஒரு பவர்ஃபுல்லான பொருள்களை பொறுத்து நம்ம வந்து இந்த டிப்பு செஞ்சுருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு 100% உங்களுக்கு உங்கள் வீட்டிலேருந்து கரப்பாம்பூச்சி பல்லிகள் கண்டிப்பாக ஓடிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? ஒரு டப்பா எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போடுங்களேன் போதும். ஒரு 10 மிளகு எடுத்து தூள் பண்ணிக்கிறேங்க. ஒரு மூடி டெட்டால் ஊற்றுங்க. சின்ன மூடி தான் இது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு டெட்டால் ஊற்றுங்க. இது ரெண்டு இருக்கும்போதே நம்மளுக்கு அப்படி தான் நெறி கட்டுது, ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் காய்ச்ச மாத்திரை, அதாவது நம்மளுக்கு தேதி முடிஞ்ச காய்ச்ச மாத்திரை கண்டிப்பாக நம்ம வீட்டுகளில் இருக்கும். அதை நல்லா நைஸாக தூள் பண்ணிக்கிறேங்க. தூள் பண்ணி போட்டு ஒரு 100 மில்லி தண்ணி ஊற்றுங்கப்பா. நம்ம செய்கிற அளவுக்கு வந்து தாராளமாக 100 மில்லி தண்ணி தாராளமாக போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோங்க. ஊற்றிக்கிட்டு இதுக்கு மேலே சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு ஃபில்டர் காஃபி பவுட்ரு, இல்லைண்டா இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு ஏதாவது ஒன்று போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம போட்டுருக்கிற பொருள் எல்லாமே வந்து கரப்பாம்பூச்சி பல்லிக்கு ஒத்துக்கிறவே ஒத்துக்கிறாது. மாத்திரை, அப்புறம் வந்து காஃபி பவுட்ரு, டெட்டாலு, மிளகுத்தூள் எதுவுமே ஒத்துக்கிறாதுப்பா இந்த பல்லிக்கும் கரப்பாம்பூச்சிக்கும். நீங்கள் 100% உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். தைரியமாக செய்யுங்க. இந்த மூடியில் போட்டு வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா ஸ்ப்ரே மாதிரி உள்ள இதில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு மதிலுக்கெலாம் ஸ்ப்ரே பண்ண. ஓகே, அதுக்கடுத்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை வச்சுருக்குறோம். அதை வந்து டிஷ்ஷு வந்து ஒரு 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 டிஷ்யூ பேப்பர் அப்படியே எடுத்து பொடிசு பொடிசாக கட்டிங் பண்ணி போல் மாதிரி செஞ்சு நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு உருட்டி உருட்டி எப்பவும் போல் வச்சு எந்தெந்த இடத்துல கரப்பாம்பூச்சி பல்லி நடமாடுதோ நீங்கள் வைங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2 வாரத்துக்கு இந்த வாடை வந்து இருக்கும், போகாது. ஓகே, இந்த டிப்பு நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி. நம்மளுக்கே இது செய்யும்போது ஒரு மாதிரியாக இருக்குப்பா. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு இழப்புலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, மாஸ்க்கு போட்டிருங்க, இந்த துணியை வச்சு வாயை மூடிக்கிறங்கப்பா. இதை செய்யும்போது இது என்ன ஒரு சிலருக்கு வந்து இது வந்து நம்மளுக்கே ஓமையை கொண்டு பண்ணுது. அப்போ வந்து பல்லி கரப்பாம்பூச்சி கண்டிப்பாக ஓமையை உண்டு பண்ணும். அதனால் நம்ம வீட்டை விட்டு அது போயிடும். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மூளை முடுக்கு எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்கப்பா. எந்தெந்த இடத்துல அந்த உருண்டையை வைக்க முடியுமோ முடிஞ்ச அளவு எல்லா இடத்துலையும் வச்சுருங்க. கிச்சனில் தான் உங்களுக்கு நடமாட்டம் அதிகமாக இருக்கா கிச்சனில் வைங்க. ஸ்டோரில் நடமாட்டமாக இருக்கா ஸ்டோரில் வைங்க. எந்த இடத்துல உங்களுக்கு நடமாட்டம் அதிகமாக இருக்கோ, உங்கள் ரூமில் நடமாட்டமாக இருக்கோ அங்கே வைங்க. இந்த வாசல்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்கப்பா. ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு கருப்பு கருப்பு திட்டு திட்டாக வராது. அதனால் இந்த மாதிரி உள்ள ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கிச்சன் டிஷ்ஷு எடுத்துக்கிறோங்கப்பா. இது வந்து டிஷ்யூ பேப்பர் தான், கிச்சன் டிஷ்ஷு. இதை எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா போட்டு நல்லா நனைச்சிக்கிறேங்க அந்த டிஷ்யூ பேப்பரை. இதை வந்து உங்களுக்கு எந்த இடத்துல முக்கியமாக அதிகமாக நான் பல்லி நடமாட்டம் கரப்பாம்பூச்சி நடமாட்டங்கிறது தெரியுதோ இயற்கையாக வந்து இப்போ வந்து நம்மளுக்கு மேசை மேலெல்லாம் வச்சு சாப்பாட்டு மேசை மேலே நம்மளுக்கு கண்டிப்பாக கரப்பான்பூச்சியோட பல்லி நிறைய நடமாடுதுப்பா நம்ம வீட்டிலலாம். அதனால் நான் இதை என்ன செஞ்சேன், ஓட்டை அந்த மூடி ஓட்டை போட்டது ஒன்று வச்சுருந்தேன். அதை எடுத்து நான் மேலே வைக்கிறத விட அடியில் தள்ளி விட்டுட்டேன். மேசைக்கு அடியில் தள்ளி விட்டுருங்கப்பா. தள்ளி விட்டிங்கன்னா ஒரு 3 நாள் சென்று நீங்கள் இதை எடுத்துருங்க. அந்த 3 நாள் வரைக்கும் உங்களுக்கு பல்லி நடமாட்டங்கள் இருந்தால் கண்டிப்பாக போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி. இந்த மாதிரி சாப்பாடு வச்சுருக்கோம், திடீர்னு நம்ம ராத்திரியில் வந்தோம்னா அப்படியே குதிச்சு ஓடுது. அது பார்க்க நம்மளுக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி பல்லிக்கு வந்து இந்த டிப்பை செஞ்சு பாருங்கப்பா. ஓகே, செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? உங்களுக்கு வந்து ரோஜா செடி மேலாம் நல்லா ஆர்வம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாழைப்பழ தோல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக வெயில் போட்டால் கூட நீங்கள் அந்த வாழைப்பழ தோல் நல்லா கட்டிங் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. தூள் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த தூளும் அப்புறம் வந்து முட்டை ஓடு தூளும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சத்துப்பா உங்களுக்கு நல்லாவே பூக்கள் நல்லாவே பூக்கும். அதோட சேர்த்து காஃபி பவுட்ரு மிக்ஸ் பண்ணலாம், டீ தூள் மிக்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கரலாம். ஓகேயா? நம்மளுக்கு பாருங்கள், அதுக்கு மார்னிங்கில் வெயில் போடும், ஈவினிங்கில் வந்து மழை வந்துடும். அப்படி வந்து நம்ம ரோஜா செடி நல்லா தான் நிற்கிது. இது காரணம் நம்ம கொடுக்குற உரங்களை தான்ப்பா காரணம். வார வாரம் ஏதாவது ஒரு உரங்களை நம்ம ரோஜா செடி கொடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஹெல்த்தியாக நல்லாவே வரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேயா? இப்போ அடுத்த டிப்பு வந்து நம்ம கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்காண்டி உள்ளது. இது வந்து வால்நட்டு. இது வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க நல்லா மூளை வளர்ச்சியாக வரும் அப்படின்னு கூறப்படுது. இந்த மாதிரி நட்ஸு ஃபுல்லாக கொஞ்சம் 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 கொஞ்சத்தை மிக்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு டெய்லி நீங்கள் மறந்துடாமல் எடுக்கணும். அப்புறம் உலர்ந்த பழங்கள், அதாவது பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ்ஸு, அத்திப்பழம், உங்கள்கிட்ட என்ன உங்கள் இடத்துல இருக்கோ அந்த பழத்தை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு உலர்ந்த பழத்தை சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் வந்து முந்திரி பாடாமை வந்து நல்லா பொடிசாக கட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன்ப்பா. இதையும் நல்லா பொடிசாக நம்ம அத்திப்பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் பொடிசாக கட்டிங் பண்ணி பிச்சு வச்சுக்கிற வேண்டியது தான். முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே பொடிசாக கட்டிங் பண்ணி ஒரு டப்பாவில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. கர்ப்பமாக இருந்தாங்க அப்படின்னா நீங்களும் சாப்பிட்லாம், உங்கள் குழந்தைகளும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. நல்லா கல்சியமும் குழந்தை பெறுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கரெக்டான ஒரு தெம்பு இரும்பு சத்து நம்மளுக்கு வேணும். இது வந்து நான் சாப்பிட்டதில்லை இந்த மாதிரிலாம். ஓகேயா? நான் வந்து இப்போ வந்து என் மகளுக்கு இதை செஞ்சு கொடுக்குறேன். ஒரு இதில் பார்த்தேன், சரி நம்ம வீட்டில் எல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு இது முடிஞ்சால் இது செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்களா. கர்ப்பமாக இருந்தீங்களா செஞ்சு சாப்பிடுங்களா. தெம்பு கொடுக்கும், இரும்பு சத்து உள்ளது. ஆனால் அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது, குறைவாக தான் எடுக்கணும். அதே மாதிரி உங்கள் பசங்க, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனால் கூட அவங்களுக்கு நல்லா தெம்புக்காண்டி இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டெய்லி கொடுங்கப்பா. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி 2 ஸ்பூன் கொடுங்க. அவங்க நல்லா சுறுசுறுப்பாக இருந்தாலே நல்லா படிப்பாங்கல்ல. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேயா? இல்லை உங்களுக்கு இதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டாணி, வேர்க்கடலை, கொண்டக்கடலை, பொட்டுக்கடலை அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். சரியா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிஸ்மிஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம், பேரிச்சம்பழம் மிக்ஸ் பண்ணலாம். வேறு என்ன நல்லது கர்ப்பமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கர்ப்பமாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடுங்க. அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
இப்போ நம்ம கிராமத்து டிஷ்ஷு நல்லா புளிச்சுக்கிட்டு இனிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு இருக்கும். இதுக்கு தேவை வந்து அடுப்புலாம் தேவையில்லை. இது வந்து 4 பேருக்கு சாப்பிட்றதுக்கு தாராளமாக போதும். ஒரு எலுமிச்சங்க அளவுக்கு புளி எடுத்துக்கிறங்க. கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றுங்க. இல்லைன்னா புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கிறோங்கப்பா. ஒரு கப்பு புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கிறோங்க. இது வந்து என் மாமியார், என் பாட்டியம்மாலாம் செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கிறோங்க. பச்சை மிளகா 2லேருந்து 3 எடுத்துக்கிறோங்க. அப்புறம் இனிப்புக்கு வந்து நாட்டு வெல்லம் இல்லை கருப்பட்டி எதையும் எடுத்துக்கிறேங்கப்பா. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. புளியை ஊற வச்சுருக்கோம், அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேங்கப்பா. உப்பு போட்டு நீங்கள் வெல்லத்தை கூட ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி புளி கரைசல் செஞ்சுக்கரலாம். இதை விட திக்காக கூட செய்யலாம்ப்பா, இது நல்லாயிருக்கும். ஆனால் என் மகளுக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்கிறது அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையை போட்டுக்கிறேங்க. அப்புறம் வந்து பச்சை மிளகா, வெங்காயம் வந்து கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் நம்ம போடணும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி போட்டுக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இல்லைண்டா இப்போ என்ன செய்கிறது? இது வரைக்கும் மாதமாக கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்குலாம் அந்த டிஷ் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் புளியை வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக கூட வச்சுக்கிறலாம்ப்பா. இதில் வந்து புளிக்கணும், இனிக்கணும், உரைக்கணும், அந்த அளவுக்கு மூணு ரசனை இதில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெள்ளை சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டாசமாக இருக்கும். இதோட சேர்த்து ஒரு துவையல் அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இதை மட்டுமே வச்சு சாப்பிட்ருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது எங்கள் கிராமத்து டிஷ்ஷு. முக்கியமாக இப்போ நம்மளுக்கு சமைக்க முடியலை, டைம் இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு கைப்புளியை வச்சு ஒரு வெள்ளை சாதத்தை வடித்து நீங்கள் சாப்பிட்றலாம். ஒரு துவையலை கூட நீங்கள் அரைச்சிக்கிறலாம். ஒரு கருவாட்டை பொரிச்சுக்கிறலாம். உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சாய்ஸு. அடுப்பு பக்கமே போகாத ஒரு கைப்புளி செஞ்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கைப்புளியை நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். செய்யலை அப்படின்னா உடனே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பல்ல சந்திக்கலாமா? பாய்.